Hello friends, வணக்கம் and welcome back to my channel Star Colors Tamil with me Sharmila. இன்னைக்கு பயிர் பொரியல் எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நாம் வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்ததுன்னா நம்மளோட சேனலில் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி பக்கத்தில் அப்படியே பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நான் ஃப்யூச்சரில் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க இப்போது வீடியோக்குள்ளே போகலாம். நாம் இப்போது பயிர் பொரியல் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்மளோட தோட்டத்தில் போய் நாம் இயற்கையாக விளைய வச்ச பயிர் போய் பறிச்சிட்டு வந்துடலாம் வாங்க. நான் வந்து எங்கள் வீட்டு பக்கத்துலேயே இருக்கிற ஒரு நர்சரி கார்டனில் பத்து ரூபாய்க்கு விதைகள் வாங்கி போட்டேன். ரொம்பவே அழகாக இயற்கையான முறையில் இது வந்து வளர்ந்துருந்துச்சு. எனக்கு நான் பறித்து வந்து இதை பொரியல் பண்ணுறதுக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருந்துச்சு. நானே பயிர் வச்சு நானே வளர்த்து வந்து அதை பறித்து பொரியல் பண்ணும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எந்த விதமான செயற்கை உரங்களும் இல்லாமல் இயற்கையில் கிடைக்கிற குப்பை சாம்பல் அந்த மாதிரி போட்டு தான் நான் இந்த பயிரை வந்து நல்லபடியாக வளர்த்தேன். ஒரு மாதத்துல இது நல்லா எனக்கு பலன் தந்துச்சு. நிறைய செடி வளர்ந்துச்சு. அப்படியே கொடி மாதிரி வந்து படர்ந்து ரொம்ப நிறைய காய்கள் கொடுத்துச்சு. இந்த மாதிரி பறிச்சுட்டு இந்த பயிரை நல்லா தண்ணியில் சுத்தம் பண்ணிக்கோங்க. சுத்தம் பண்ணிவிட்டு ரொம்ப நீள நீளமாக இருக்கும் இந்த பயிர். இதை நம்மளோட கைக்கு ஏற்ற மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இந்த மாதிரி குட்டி குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு இதையும் இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணிவிட்டு ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அது கூடவே நமக்கு ரெண்டு பல்லாரி தேவைப்படும். இந்த ரெண்டு பல்லாரியும் எடுத்துட்டு அதையுமே குட்டி குட்டியாக கட் பண்ணி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே, இப்போ பல்லாரி ரெடி பண்ணி வச்சுட்டோம். இப்போ மசாலா பொருட்கள் பார்த்துடலாம். ஒரு கைப்பிடி தேங்காய், கொஞ்சமாக மஞ்சள் பொடி, அஞ்சு மிளகாய், கொஞ்சமாக ஜீரகம், மூணு பல் பூண்டு. இதை நாம் இப்போ மிக்சி ஜாரில் சேர்க்க போகிறோம். தேங்காய், பச்சை மிளகாய், ஜீரகம், பூண்டு, அப்புறமா மஞ்சள் பொடி சேர்த்துட்டு இப்போ மிக்சியில் இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சிக்கணும். ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது. இப்போ தாளிக்கிறதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்துடலாம். நாம் கட் பண்ணி வச்சுருந்த பல்லாரி, கடுகு, கருவேப்பிலை, தேவையான அளவு உப்பு. கடாய் அடுப்பில் வச்சுட்டு கடாய் நல்லா சூடானதும் எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் கடுகு போட்டுக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா இப்போ கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போது அது கூடவே கருவேப்பிலை போட்டுக்கோங்க. கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா நாம் கட் பண்ணி வச்சுருந்த பல்லாரி போட்டு நல்லா இந்த மாதிரி வதக்குங்க.
பல்லாரி நல்லா வதங்கிருச்சு. இப்போ நாம் கட் பண்ணி வச்சுருந்த பயிர் அதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு முறை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போது பொரியலுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அதையும் நல்லா கலந்துக்கோங்க. எண்ணெயிலேயே இந்த பயிர் நல்லா வதங்கணும். ஓகே, இப்போ நல்லா வதங்கிருச்சு. இது கூட நாம் மிக்சியில் அடித்து வச்சிருந்த தேங்காய் துருவல்களை அதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து அதையுமே நல்லா கிளறி விடுங்க. தண்ணி சேர்க்கக்கூடாது. இப்போ ஒரு மூடி போட்டு மூடி ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வேகட்டும். ஓகே, இப்போ அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே அழகான, ரொம்ப ஹெல்த்தியான, சுவையான பயிறு பொரியல் நமக்கு ரெடி ஆயிடுச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த பயிறு பொரியல் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா நம்மளோட சேனலை லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். Okay friends, thank you. Thanks for வாட்சிங். God bless you all.